ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, வானத்தில் பறக்கின்ற பறவை பார்த்து நீ அதிசயப்படுகிறாய். பறவையோ நீ நடந்து போவதை பார்த்து அதிசயமடைகிறது. பார்வையோடு எப்படி என்று பார். பறவையோடு பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது நிம்மதியானது என்று நினைக்கும். அதேபோல் பறவை இறகை விரித்து பறக்கும்போது நீ அந்த பறவை போல் வாழ வேண்டும் என்று நினைப்பது பார்ப்பது யதார்த்தம்தான். இக்கரைக்கு அக்கறை பச்சை. அப்படி இருந்தால் நன்றாக இருக்குமா, இப்படி இருந்தால் நன்றாக இருக்குமா என்ற ஒரு கேள்வி, சின்ன கேள்வி, நமட்டல் கேள்வி. கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறும். அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும்போது தான் வாழ்க்கையின் கஷ்டமே புரியும். சும்மா பார்த்தா புரிந்து விடுமா? அச்சோ பாவமே அப்படி என்று சொன்னாலே தப்பு. பாவம் என்ற வார்த்தை யாரிடத்திலும் இருக்கக்கூடாது நிச்சயமாக. பாவம் என்ன பாவம்? எல்லோரும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள், எல்லோரும் நன்றாகத்தான் சம்பாதிக்கிறார்கள், எல்லோரும் அவரவர் குடும்ப வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன பாவம், பச்சாபிதாபம் எதுவும் இல்லை. இருப்பதை வச்சு சந்தோஷமாக வாழ பழகிக்கிடணும், அவ்வளவுதான். ஒன்றுக்கொன்று அன்பின் பரிமாற்றம் மட்டும்தான். எல்லா உயிருமே ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்றுதான். போராட்டம் எல்லாமே ஒன்றுதான். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஓம் சாய்ராம்.